அதுக்கப்புறம் எல்லாத்துலேயும் நீங்கள் செய்கின்ற வேலையில் கொஞ்சம் கொஞ்சம் வரத்துக்கான அமைப்புகள், அதாவது வருமானம் தேடி வருகின்ற அமைப்பு கட்டுக்குள் வருகின்ற அமைப்பாக மாறிவிடும். அவரை சூரிய பகவான் ஆட்சி பெறுற வரைக்கும் கொஞ்சம் தொந்தரவுகள் கொடுக்கும். அது வரைக்கும் சமாதானத்தை நாம் மனசு தான் நம்ம படுத்திக்கணும். ஏன்னா பகவானுடைய அமைப்பு அது மாதிரி இருக்குது. சனி பகவானுடைய தாக்கம் இன்னும் குறையலை. அவர் மாலம் சென்றாதான் அந்த தாக்கம் எல்லாம் குறைய ஆரம்பிக்கும். சரியாக அவர் இடத்துக்கு போயிடணும். அந்த இடத்துக்கு முழுமதி என்று சொல்லக்கூடிய மீனத்துக்கு சென்றவர் தான் அதனுடைய அமைப்புகளிலிருந்து மாறி நம்மளுக்கு துன்பத்திலிருந்து விடுதலை பெறுவோம். ராகு பகவான் எட்டாம் இடத்துல இருப்பதால் அந்த கிரகங்களுடைய காரம் என்று சொல்லக்கூடிய அமைப்பு கடன் சார்ந்த விஷயங்கள் அப்படியே தான் இருந்துகிட்ருக்கும். மன நிம்மதி ஒன்றும் சரியான முறையில் கிடைக்கல சாமி, எல்லாமே அப்படியே தான் நின்றுருக்கு, நிலுவையிலே இருக்குது. சனியை போல ராகு என்று தான் கொடுத்துருக்காங்க. வீடு வீடு சார்ந்த விஷயமோ கட்டடம் நிலம் சார்ந்த விஷயங்களோ நம்மளுக்கு முன்னெடுக்காமல் இருக்குது ஐயா. இது வரைக்கும் எந்த வேலை எடுத்தாலும் தெரிஞ்சு நானும் ஆறு மாத காலங்களாக ட்ரை பண்ணிகிட்ருக்கேன். எந்த வேலையுமே சரியாக வரலை, கைக்கு வரா மாதிரி இருக்குது. ஆனால் எண்ணங்கள் போது அங்கே சரி வர எண்ணங்கள் நம்மளுக்கு வரமாட்டேன்னு சொல்கிறோமில்ல. இந்த மாதம் அந்த எண்ணங்கள் மாறுகின்ற மாதமாக மாறும். ஒரு பதினேழு தேதிக்கு அப்புறம் அந்த சூரியனுடைய இடப்பெயர்ச்சி வந்த பிறகு ஒரு குறிப்பிட்ட அளவுக்கு லேண்டாவது சின்னதாக லேண்டாவது வாங்கி போகிறதுக்கான அமைப்பு கடகராசிக்கு ஏற்படும். இல்லை ஏற்கனவே பூர்வீக சொத்துல இருந்து வந்த பிரச்சனை தீர்க்கிறதுக்கான காலமாக இந்த காலம் உங்களுக்கு முன்னெடுக்கும். எனது அன்புள்ளம் கொண்ட கடகராசி நேயர்களே, கடகராசிக்கு இந்த ஜூலை மாதம் எவ்வாறு இருக்க போகுது, என்னென்ன செய்ய போகிறோம், நம்ம நம்ம வாழ்க்கையில் எவ்வாறு இருக்கும் இந்த நிலைமை நம்மளுக்கு ஜூலை மாதம். ஏன்னா பன்னெண்டாம் இடத்துல குரு புதன் சூரியன் என்று சொல்லக்கூடிய இரண்டாம் அதிபதியும் பன்னெண்டாம் இடத்துல சம்பந்தப்படும் பொழுது இறுக்கமான அமைப்புகள் தோன்றும் நம்மளுக்கு மனசுக்கு. இந்த ஓரிரு மாதங்கள் இறுக்கமான அமைப்போடு தான் நாம் வாழ்ந்திருப்போம். செலவினங்கள் மட்டுமே அதிகரித்து ரொம்ப டல்லடிக்கும், என்னவோ பதட்டமாக இருக்கிற மாதிரி இருக்கும், வேலை இழப்புகள் எழுந்துருமோ அப்படின்ற எண்ணமெல்லாம் தோன்றக்கூடிய காலமாக இந்த காலம் இருந்திருக்கும். பொறுமையோடு இருங்க. இந்த நேரத்தில் இருக்கிற வேலையை மாற்றணும், புதுசாக எதனா ஐடியா பண்ணணும்னு நினைக்கிறதுல கொஞ்சம் விட்டுடுங்க. காரணம், ரெண்டாம் இடத்துல கேது பகவான், ஏழாம் இடத்துல ராகு பகவான், எட்டாம் இடத்துல சனி பகவான், அதாவது ஒன்பதாம் இடத்துல சனி பகவானும் இருக்காங்க. நம்ம தொந்தரவான விஷயத்திலிருந்து நாம் இப்போ தான் பொறுமையாக விடுந்து விடுதலை பெறுகின்றோம். கொஞ்சம் கொஞ்சமாக இப்போ தான் விடுதலை பெற்று வந்துகிட்டு இருக்கோம். கடகராசியை பொறுத்த வரைக்கும் பொறுமையோடு தான் இந்த மாற்றங்கள் நிறைய கிடைக்கும். உடனுக்குடனே அஷ்டமத்து சனி முடிஞ்சிச்சுன்னு சொல்லிட்ட உடனே பேஜார்படக்கூடாது. இன்றைக்கே ஆயிடுச்சு சொல்லிட்டாங்க, ஜோசிகார் சொல்லிட்டாங்க, அஷ்டம சனிலாம் முடிஞ்சிச்சு, அவங்களுக்கு எங்கே வேணா போய் எதை வேணா பண்ணலாம். இரண்டாம் இடத்துல கேது பகவானும் வந்துட்டார். நாம் செய்கின்ற வேலையிலும் சரி, செய்கின்ற தொழிலும் சரி, எல்லாத்துலேயும் கொஞ்சம் டல்ல கொடுப்பார். அதே மாதிரி இரண்டாம் இடத்துலையும் செவ்வாய் பகவான் இடம்பெயர்ந்து விட்டார். அதனால சண்டை சச்சரவுகளோ தேவையில்லாத ஸ்பீச்சோ நாம் வச்சுக்காமல் இருப்பது இந்த மாதம் நன்மையை தரும். சூரிய பகவான் இடம்பெயர வரைக்கும் கொஞ்சம் பொறுமையை எடுத்துங்க. ஒரு பதினேழாம் தேதி வரைக்கும் சூரிய பகவானுடைய இடப்பெயர்ச்சி, அதுக்கப்புறம் தான் எல்லாமே நன்மையை தரும். ஒரு பராக்கிரமம் கிடக்கு நம்மளுக்குள்ள ஒரு தன் தன்னம்பிக்கை என்று சொல்லக்கூடிய அமைப்பு யாரானா சூரியனுடைய பெயர்ச்சியால் தான் நம்மளுக்கு வாழ்வியல் வெற்றி என்று சொல்லக்கூடிய அமைப்பு. இருள் விலகியது போல நம் வாழ்வில் ஏற்பட வேண்டுமா? அதெல்லாம் சூரியனுடைய ஒளியோ ஒளி சார்ந்த விஷயங்களோ கிரகங்களுடைய காரகமோ நம்மளுக்கு கிடைச்சாதான்.
அந்த காரகம் என்று சொல்லக்கூடிய சூரியனுடைய அமைப்பு பதினேழாம் தேதிக்கு அப்புறம் மிதுனத்திலிருந்து இடம்பெயர்ந்து அவர் கடகத்துக்கு வந்துடுவார். அதுக்கப்புறம் தன்னம்பிக்கை ஏற்படும். ஓரளவுக்கு ரெண்டாம் அதிபதி நம்ம இடத்துல சம்பந்தப்படும் பொழுதெல்லாம் வருமானம் நம்மளை இது வரைக்கும் நாம தேடி போயிருந்தோம், இனி நம்மளை வந்து தேடி வர்ற மாதிரி வேலை வாய்ப்பாகட்டும், வேலை சார்ந்த விஷயங்களாகட்டும் நல்ல முன்னேற்றத்தை தரவல்லதாக இருக்கும். முதல்ல பொறுமை தேவை, ஒரு மனுஷனுக்கு தேவை. இந்த பொறுமை என்று சொல்லக்கூடிய பொறுமை இந்த நேரத்திலே தேவைப்படும். வேகம் எடுக்கக்கூடாது, சொல்களில் வேகம் குறைக்கணும். கணவன் மனைவி உறவிலையும் கொஞ்சம் வேகத்தை குறைச்சி நாம் வாழ்ந்தாலே போதுமானது. எது சொன்னாலும் ஒருத்தவர் தாழ்ந்து ஒருத்தவர் ஏற்றி இருக்கக்கூடிய காலத்திலையும் நாம் விடாவென்று சொல்லக்கூடிய விதண்டாவாதம் பேசக்கூடாது. இந்த மாதிரி விஷயத்தில் கடகராசிக்காரங்க எடுத்துக்கினாங்கன்னா போதுமானது. சனி பகவானுடைய தாக்கம் கொஞ்சம் கொஞ்சமாக குறைய ஆரம்பிச்சிடும், பயப்பட தேவையில்லை. பதினோராம் இடத்துல இருக்கக்கூடிய ஆட்சி பெற்று இருக்கக்கூடிய சுக்கிரனால் நல்ல நன்மதிப்பு என்று சொல்லக்கூடிய அமைப்பு கிடைக்கும். கவலையே படாதீங்க ஐயா, ஓரளவுக்கு நிம்மதியாக இருக்குது ஐயா போன மாதத்தை விட. அதுக்கப்புறம் எல்லாத்துலேயும் நீங்கள் செய்கின்ற வேலையில் கொஞ்சம் கொஞ்சம் வரத்துக்கான அமைப்புகள், அதாவது வருமானம் தேடி வருகின்ற அமைப்பு கட்டுக்குள் வருகின்ற அமைப்பாக மாறிவிடும். அவரை சூரிய பகவான் ஆட்சி பெறுற வரைக்கும் கொஞ்சம் தொந்தரவுகள் கொடுக்கும். அது வரைக்கும் சமாதானத்தை நாம் மனசு தான் நம்ம படுத்திக்கணும். ஏன்னா பகவானுடைய அமைப்பு அது மாதிரி இருக்குது. சனி பகவானுடைய தாக்கம் இன்னும் குறையலை. அவர் மாலம் சென்றாதான் அந்த தாக்கம் எல்லாம் குறைய ஆரம்பிக்கும். சரியாக அவர் இடத்துக்கு போயிடணும். அந்த இடத்துக்கு முழுமதி என்று சொல்லக்கூடிய மீனத்துக்கு சென்றவர் தான் அதனுடைய அமைப்புகளிலிருந்து மாறி நம்மளுக்கு துன்பத்திலிருந்து விடுதலை பெறுவோம். ராகு பகவான் எட்டாம் இடத்துல இருப்பதால் அந்த கிரகங்களுடைய காரகம் என்று சொல்லக்கூடிய அமைப்பு கடன் சார்ந்த விஷயங்கள் அப்படியே தான் இருந்துட்டு இருக்கும். மன நிம்மதி ஒன்றும் சரியான முறையில் கிடைக்கல சாமி, எல்லாமே அப்படியே தான் நின்றுருக்கு, நிலுவையிலே இருக்குது. சனியை போல ராகு என்று தான் கொடுத்துருக்காங்க, செவ்வாயை போல கேது என்று தான் கொடுத்துருக்காங்க. செவ்வாய் பகவான் என்ன கொடுப்பாரோ அதே காரகத்தை கேது பகவானும் கொடுப்பார். நம் வாழ்வில் தடையில்லாத அமைப்பை கொடுக்கக்கூடிய தன்மை செவ்வாய்க்கும் உண்டு. கடகத்துக்கு மட்டும்தான், கடகராசிக்கு மட்டும்தான் அந்த செவ்வாய் என்று சொல்லக்கூடிய கிரகம் யோகாதிபதியாக வர்றார். அதனால் பயப்படணும் அவசியம் இல்லை. அவர் இரண்டாம் இடத்துல இருக்கிற வரைக்கும் வருமானம் என்பது இருந்து கொண்டே இருக்கும். அதனால் பிரச்சனையே கிடையாது. எதனா ஒரு வழியில் நம்மளுக்கு வருமானம் வந்துட்டுருக்கும். தொடர்ச்சியாக வேலை அமைப்புகள் மட்டும் கொஞ்சம் டைட்டாக இருக்கும். முன்ன செஞ்சதை விட இப்போ அதிகப்படியான வேலை அமைப்புகளை கொடுக்குற மாதிரியே ஒரு தோரணைகள் காணப்படும். இல்லை மனம் சஞ்சலப்படுறதா மாதிரி இருக்கும். என்ன வேலையை விட்டுடலாமா, வேறு வேலைக்கு போயிடலாமா என்ற எண்ணமெல்லாம் உருவாக்கக்கூடிய காலம்தான் இந்த மனசு சங்கலம் பிறகுது. குரு பகவான் நம்ம இடத்தை விட்டு நடந்த, அதாவது எப்படி சொல்றதுன்னா, அந்த பன்னெண்டாம் இடத்தை விட்டு விலகி செல்கிற வரைக்கும் நம்மளுக்கு அந்த சின்ன சின்ன செலவீனங்கள் இருந்து கொண்டு தான் இருக்கும். அதுவும் போல் நம் வாழ்வில் இது வரைக்கும் ஒரு மனை கூட வாங்கி போடலை சுவாமி. வீடு வீடு சார்ந்த விஷயமோ கட்டடம் நிலம் சார்ந்த விஷயங்களோ நம்மளுக்கு முன்னெடுக்காமல் இருக்குது ஐயா. இது வரைக்கும் எந்த வேலை எடுத்தாலும் தெரிஞ்சு நானும் ஆறு மாத காலங்களாக ட்ரை பண்ணிகிட்ருக்கேன். எந்த வேலையுமே சரியாக வரலை, கைக்கு வரா மாதிரி இருக்குது. ஆனால் எண்ணங்கள் போது அங்கே சரி வர எண்ணங்கள் நம்மளுக்கு வரமாட்டேன்னு சொல்கிறோம் இல்லை.
இந்த மாதம் அந்த எண்ணங்கள் மாறுகின்ற மாதமாக மாறும். ஒரு பதினேழு தேதிக்கு அப்புறம் அந்த சூரியனுடைய இடப்பெயர்ச்சி வந்த பிறகு ஒரு குறிப்பிட்ட அளவுக்கு லேண்டாவது, சின்னதாக லேண்டாவது வாங்கி போகிறதுக்கான அமைப்பு கடகராசிக்கு ஏற்படும். இல்லை ஏற்கனவே பூர்வீக சொத்துல இருந்து வந்த பிரச்சனை தீர்க்கறதுக்கான காலமாக இந்த காலம் உங்களுக்கு முன்னெடுக்கும். இது வரைக்கும் இல்லைங்க, தொடர்ச்சியாக நானும் தேடி தேடி பார்த்துட்டேன், ஒன்றும் சரியான அமைப்பில் கிடைக்கல, வீடு மாற்றம் பண்ணிக்கலாமான்னு நினைக்கிறேன் அப்படின்னா வீடு மாற்றங்கள் செய்யறதுக்கான அமைப்புகள் தேடி வரும். பிள்ளைகள் பிள்ளைகள் சார்ந்த விஷயத்தில் இருந்து வந்த பிரச்சனை ஓரளவுக்கு கட்டுக்குள் வருகின்ற அமைப்பாகும். செலவீனம் இந்த அளவுக்கு ஓரளவுக்கு மாதத்தில் கட்டுக்குள் வர்றதுக்கான அமைப்பு. வேலையில் மேலதிகாரியுடைய ப்ரெஷர்லாம் கொஞ்சம் குறையறதுக்கான அமைப்புகளும் ஒரு பதினேழு தேதிக்கு அப்புறம் வரும். ஓரளவுக்கு நல்லசுக்கு மனம் இதுக்கு சாந்தமாக இருக்கக்கூடிய இடத்துக்கு நாம் செல்லுகின்ற ஆலயம் ஆலயம் சார்ந்த விஷயத்தில் திருப்பணி செய்யறதுக்கு என்னென்ன இருக்குதோ அந்த பாக்கியம் எல்லாம் இந்த மாதத்தில் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் தேடி வரும். குலதெய்வ அருள் கிட்டக்கூடிய காலமாக இந்த மாதம் உங்களுக்கு இருக்குது. குலதெய்வம் சார்ந்த விஷயத்தில் இருந்து வந்த பிரச்சனை இப்போ விலகும். மனசுக்கு தேவையில்லாத எண்ணம், தேவையில்லாத வார்த்தையெல்லாம் நிறைய பேர் விட்டுட்டு இருப்பாங்க. ஒரு மனுஷன் தேவையில்லாத வார்த்தைலாம் விடு, நம்மளை தேவையில்லாமல் பேசிட்டு இருப்பான் பாருங்க. அந்த மனம் புண்பட்டு புண்பட்டு அதையே நினச்சி நினச்சி புண்பட்டுரும் பார்த்தீங்களா? அந்த விஷயத்தெல்லாம் தூக்கி போட்டுருவீங்க. தூக்கி போட்டு அடுத்த கட்ட நடவடிக்கை எடுத்து செல்லணும் ஐயா. கடன் சார்ந்த விஷயத்துலையும் சரி நிறைய சிக்கல்களை குடிச்சிச்சு, மனசில் ரொம்ப கடுமையான தாக்கத்தெல்லாம் ஏற்படும். ஏன் தான் இதை மாதிரி விஷயத்தெல்லாம் நடந்துட்டு இருக்குன்னா இந்த அஷ்டமத்து சனியின் தாக்கம் அவ்வளோ சீக்கிரத்தில் விடாது. கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக தான் ரெடியூஸ் ஆகும். அவர் ஸ்லோ கிரகம் அல்லவா, அந்த கிரகத்தினுடைய காரகம் குறையறதுக்கு ஸ்லோவாக தான் மாறும். பொறுமை எடுத்துக்கணும் ஐயா. இந்த நேரத்தில் நாம் எடுத்துக்க வேண்டிய விஷயமே பொறுமை என்று சொல்லக்கூடிய அமைப்பு மட்டும்தான். வேலை வேலை சார்ந்த விஷயத்தில் இருந்து வந்த பிரச்சனை ஓரளவுக்கு மனம் சாந்தம் தருகின்ற அளவுக்கு நம்மளுக்கு முன்னேற்றத்தை தரும். அதில் எந்த பிரச்சனையும் கிடையாது. புதிய முயற்சிகளில் ஈடுபடாமல் இருப்பதும், இந்த ஷேர் மார்க்கெட் பிஸ்னஸ், ஷேர் சார்ந்த விஷயங்கள், கண்ணுக்கு தெரியாத இடத்துல பணத்தை போட்டு நம்ம வாங்கிக்கலாம் அப்படின்னு நினைக்கிறது, இந்த மாதிரி விஷயங்களில் தயவு செய்து தொடாமல் இருப்பது சால சிறந்ததாகும். ஏன்னா எட்டாம் இடத்துல இருக்கக்கூடிய ராகு கடன் கொடுக்க ஆரம்பிச்சிடும். அவனே கடன் கொடுத்து நான் ஃபைல் பண்ணிடுறேன் அப்படி இப்படின்னு சொல்லி நம்மளை இழுத்து போட்டு ஜாம் பண்ணிடுவாங்க. அந்த மாதிரி தேவையில்லாத விஷயத்தில் ஈடுபடாமல் இருப்பது பெரிய மேன்மையை தரும். சக்சஸ் என்று சொல்லக்கூடிய அமைப்பு நம் உடல் உழைப்பு, உழைப்பு சார்ந்த விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு சக்சஸ் கொடுக்கும். சூரியன் இடப்பெயர்ச்சி வர வரைக்கும், அந்த சுக்கிரன் இடப்பெயர்ச்சி இருக்கிற வரைக்கும் எந்த தொந்தரவும் கிடையாது. குரு பகவான் பன்னெண்டாம் இடத்துல இருந்தாலும் அந்த நான்காம் இடம் என்று சொல்லக்கூடிய சுகஸ்தானத்தை பார்க்கறதால தொந்தரவுலேருந்து முதல் உடல் தொந்தரவு விடுதலை பெறுவீங்க. உடல் சார்ந்த பிணியிலிருந்து விலகும் விடுதலை பெறுவதும், அந்த வண்டி வாகனத்தில் ஏற்பட்டு வந்த பிரச்சனையிலிருந்து நாம் விடுதலை பெறுவதும், திருப்பியும் பழைய நிலைமைக்கு கொண்டு வருவதும், வேலை, தாயார் இதை மாதிரி விஷயத்தில் இருந்து வந்த பிரச்சனை அவையெல்லாம் ஓரளவுக்கு ஸ்மூத்னஸாக வர்றதுக்கான மாதமாக இந்த ஜூலை மாதம் இருக்கும். திருப்பியும் நாம் இந்த கடகராசிக்காரங்க புத்திர பாக்கியம் கிடைக்கக்கூடிய காலமாக, புத்திர பேறு கிடைக்கிறதுக்கான அமைப்புகள் தேடி வருது.
குருவோட சூரியன், சூரியனோட குரு அப்படின்னு இருக்கக்கூடிய இடத்துல பன்னெண்டாம் இடத்துல இருக்கும் பொழுது, இரண்டாம் அதிபதி பன்னெண்டாம் இடத்துல சம்பந்தப்படும் பொழுது, அதுவும் குருவோட சம்பந்தப்படும் போது திருப்பியும் அந்த புத்திர பாக்கியம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் தேடி வருது. அதுவும் இல்லாமல் சுக்கிர பகவான் பதினோராம் இடத்துல இருக்கிறதால கண்டிப்பாக புத்திர பாக்கியம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு திரும்பவும் கடகராசிக்கு ஏற்பட போது. மேலும் நல்லதெல்லாம் நடக்க இறைவன் முருகப்பெருமானை வணங்கி வர வணங்கி வரவும் அந்த சூரிய நாராயணனுடைய வழிபாடை எடுத்துக்கினாவே போதுமானது. நம் வாழ்வில் தடையில்லாத அமைப்பை பெறும். ஏன்னா ரெண்டாம் அதிபதி சூரியன் என்பதால் சூரியன் நாராயணன் அப்படின்னு சொல்ற மாதிரி காலையில் எழுகின்ற சூரிய நமஸ்காரம் செய்வது பெரிய மேன்மையை தரும். நல்லது நடக்கும். நன்றி, வணக்கம்.